ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அப்போ கூட என் பையன் அதை காதில் போட்டுகிட்டே தான் இருந்தான். என்னோட ஹஸ்பண்ட் அதை கழட்டுப்பா ஃபோட்டோ எடுக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கழட்டி என்கிட்ட கொடுத்தான். சரி நில்லுப்பா ஒரு ஃபோட்டோ எடுக்கிற அந்த ஃப்ளவர் கிட்ட நில்லுப்பான்னா நிற்கவே மாட்டான், பயப்படுறான். குடுகுடுன்னு ஓடி வந்துட்டான். அப்புறம் பக்கத்தில் போயிட்டு மொய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து சாப்பிட கிளம்பிட்டோம். என்னோட ஹஸ்பண்ட் கூட்டமாக இருக்கும், கூட்டமாக இருந்தால் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்தால் இடம் இருந்தது. நல்லா நிறைய பேர் சாப்பிட்ற அளவுக்கு இடம் இருந்தது. நாங்கள் இத்தனைக்கும் லேட்டாக தான் வந்தோம். அதனால் ஏற்கனவே எல்லாம் முன்னாடி நிறைய பேர் சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்த பிடிச்சி உக்காந்துட்டோம். ஃபஸ்ட்டு இலை வச்சு வாட்டர் பாட்டில் வச்சாங்க. சரி வர ரொம்ப நேரம் ஆச்சு சரின்ட்டு அது வரைக்கும் சும்மா என் பையனும் நானும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ கூட பாருங்கள், என் பையன் அதை காதில் போட்டுகிட்டே தான் இருக்கான். வெளியில தான் போட சொன்னோம். ஆனால் அவன் வீட்டுக்கு போகிற வரைக்குமே அதை போட்டுகிட்டே தான் இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் வச்சாங்க. அது என்னன்னே தெரியல. நான் சும்மா லைட்டாக தான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் சிக்கன் 65 வச்சாங்க. அதுக்கப்புறம் தயிர் பச்சடி வச்சாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வச்சாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி வந்து மட்டன் பிரியாணி தான், நல்லா பீசஸோடவே வச்சாங்க. ஒரு ஒரு கரண்டி எடுக்கும் போதும் பீசஸோடவே எடுத்தாங்க. என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் என் பையன் வந்து மட்டன் சாப்பிடல, 65 மட்டும் தான் சாப்பிட்டான்.